Hats and Curd.
வணக்கம். அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மகாபாரத கதையை வியாசர் பதிவு செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் அவருக்கு முதன் முதல்ல வந்தபோது, இவ்வளவு பெரிய பதிவை யார் எழுதுவது அப்படின்ற கேள்வி அவருடைய மனசுக்குள்ள வந்திருக்கும் தானே. கதை என்ன சொல்லுகிறது என்றால், வியாசர் பிரம்மனை நோக்கி துதித்தார். இவ்வளவு பெரிய மகாபாரத காப்பியம் உருவாக்கப்பட்டு விட்டது, அதை சுவடிகளிலே எழுத வேண்டும் என்றால் யாரால் அதை எழுத முடியும் என்று பிரம்மனை வியாசர் கேட்க, கணநாதனை, எல்லா தடைகளையும் நீக்குகிற விநாயக பெருமானை நீங்க வணங்கினால் அவர் அதற்கு விடை சொல்லுவார் என்று பிரம்மதேவன் சொல்ல, வியாசர் விநாயக பெருமானை நோக்கி துதித்தார். அப்ப காட்சி தந்த விநாயகரிடம் வியாசர் ஒரு விசித்திரமான வேண்டுகோளை வைக்கிறார். நீங்களே இந்த மகாபாரத கதையை நான் சொல்ல சொல்ல எழுத வேண்டும் என்பதுதான் அந்த விசித்திரமான வேண்டுகோள். விநாயகர் அதற்கு ஒப்புக்கொள்கிறார், ஆனால் ஒரு நிபந்தனையுடன். நீங்க சொல்லும் போது அங்கங்க நிறுத்தி நிறுத்தி யோசிச்சு யோசிச்சு சொல்லக்கூடாது. தங்கு தடையற்ற நதி போல நீங்க விடாம சொல்லிக்கிட்டே வந்தா நான் எழுதுகிறேன் என்று கணபதி கடவுள் சொல்ல, வியாசருக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் அச்சமா இருந்திருக்கும். என்னதான் வியாசரனுடைய கவிதை வெள்ளம் போல வருகிறது என்றாலும் விநாயகரனுடைய வேகத்துக்கு ஈடு கொடுத்து தன்னுடைய கவிதை பெருநதி பாய வேண்டுமே அப்படின்னு அவருக்கு ஒரு சின்ன கவலை இருந்திருக்கலாம். அதனால அவர் பதிலுக்கு ஒரு கண்டிஷன் போட்டாராம். நீங்கள் எழுதுகிற போது எழுதுவதனுடைய முழு பொருளையும் உள்வாங்கிக் கொண்டுதான் எழுத வேண்டும் என்று அவர் பதிலுக்கு ஒரு கண்டிஷன் போட, இப்படித்தான் அந்த விசித்திரமான ஒப்பந்தம் நிறைவேறியது. ரொம்ப சிக்கலான சில செய்யுட்களை வியாசர் சொல்லுகிற போது அதை உள்வாங்கிக் கொண்டு எழுதுவதற்கு கணபதி எடுத்துக்கொண்ட அந்த நேரத்துக்குள்ள இவர் அடுத்த செய்யுளை யோசித்து சொல்லி வந்தார். இப்படித்தான் தங்கு தடையற அந்த எழுத்து வேள்வி நடந்து கொண்டே வந்தது. அவ்வளவு வேகமா வேலை போயிட்டு இருந்த போது எழுத்தாணி உடைந்து விட்டதாகவும், அந்த எழுத்தாணி உடைந்து விட்டு வேற ஒரு எழுத்தாணியை எடுக்கிற நேரத்துக்கு கூட இந்த பணி நிற்கக்கூடாது என்கிற காரணத்தினால் பிள்ளையார் தன்னுடைய ஒரு தந்தத்தை உடைத்து அதனுடைய கூர்மையான அந்த நுனியினாலே எழுதினார் அப்படின்னு இந்த அழகான கதை சொல்லுகிறது. மகாபாரதம் ஐந்தாவது வேதம். எதிர்காலத்தை நமக்கு காட்டுகிற ஆடி, நிகழ்காலத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடக்க உதவுகின்ற ஊன்றுகோல், இறந்த காலத்தை நாம் திரும்பி பார்க்க வைக்கின்ற ஒரு பதிவு. இப்படி மூன்று காலங்களையும் நமக்கு காட்டுகிற ஐந்தாம் வேதமாய் இருக்கிற இந்த மகாபாரதத்தையே சுவடிகளில் எழுதி கொடுத்ததே கணபதி கடவுள்தான் என்றால் அந்த பிள்ளையாரனுடைய பெருமையை சொல்லுவதற்கு இதைவிட வேற எதை நாம் சொல்லிவிட முடியும்? ஒரு தந்தம், இரண்டு காதுகள், மூன்று கண்கள், 4 தோள்கள், 5 கைகள் கொண்டவர்தான் கணபதி கடவுள். பிள்ளையாரினுடைய உருவத்தை பார்க்கிற போதே ரொம்ப நமக்கு விசித்திரமா இருக்கும். ஏன்னா பாக்கி எந்த கடவுள்களினுடைய உருவமும் இருப்பது போல விநாயகரினுடைய உருவம் இருப்பதில்லை. வேறு எந்த கடவுளினுடைய உருவத்தை நீங்கள் படைக்க வேண்டும் என்று சொன்னாலும், அதை சிற்பமாக செதுக்க வேண்டும், ஓவியமாக வரைய வேண்டும் என்றாலும் அதற்கென்று மிக மிக துல்லியமான நிபந்தனைகள் உண்டு. இப்படித்தான் இந்த சிற்பத்தை செதுக்கணும், கை இப்படித்தான் இருக்கணும், கால் இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி மிக மிக துல்லியமான விதிகள் உண்டு. ஆனால் பிள்ளையார் ரொம்ப எளிமையானவர். யார் கூப்பிட்டாலும் கையை நீட்டி கொஞ்சுகிறவர்களினுடைய கைகளிலே தாவி போகிற குழந்தை மாதிரி யார் வழிபட்டாலும் அவர்களுக்கு வந்து அருள் தரக்கூடியவர் கணபதி கடவுள். அதனாலதான் அவரை படைப்பதற்கு இந்த மாதிரியான பெரிய விதிகள் எதுவும் கிடையாது. ஒரு மஞ்சளை பிடித்து வைத்தால் அதுவே கூட பிள்ளையார் தான். சாணத்தை பிடித்து வைத்தால் கூட அதுவும் பிள்ளையார் தான். நம்முடைய நெஞ்சத்திலே இருந்து வெளி உலகத்துக்கு காட்சி தருகிற கடவுளாக அவர் இருப்பதனால் நாம ரொம்ப கஷ்டமான விதிகளெல்லாம் கொடுத்து நம்மளை கஷ்டப்படுத்தவே மாட்டார். ஔவையாரனுடைய கதையும் அப்படித்தானே இல்லையா? ஔவையார் ஒரு முறை விநாயகருக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். எப்பவுமே நிறுத்தி நிதானமா மெதுவா செய்வாங்க. ஏன்னா ஔவையார் ஒரு பாட்டி அப்படின்னு தானே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்போ அந்த வயதானவர்களுக்கே உரிய முறையில் ஒருவேளை கொஞ்சம் நிதானமா அவங்க பூஜையை செய்வது வழக்கமாக இருக்கலாம். ஆனா ஒரு நாள் மட்டும் வேக வேகமா வேக வேகமா பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். என்ன காரணம் என்றால், ஔவையாரினுடைய சமகாலத்தவர்களாக சொல்லப்படுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அவருடைய நண்பரான சேரமான் பெருமாள் நாயனாரும் ரெண்டு பேருமா கிளம்பி கைலாயத்துக்கு போவதா ஔவையார் பார்த்துட்டாங்களாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கைலாயத்துக்கு அழைத்து செல்ல பெரிய வெள்ளை யானை வந்திருந்தது. அவருடைய நண்பரான சேரமான் பெருமாள் நாயனார் இல்லாமல் அவர் எங்கேயுமே போக மாட்டார். ஆனால் நண்பரையும் கூப்பிட்டுக்கிட்டு போனாரு. அவர் ஒரு குதிரை மேல போறார். அவர் யானையில போக, இவர் குதிரையில போக, ரெண்டு பேரும் போவதை பார்த்த ஔவையார், எங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்கன்னா கைலாயத்துக்கு போகிறோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப ஔவை பாட்டிக்கும் கைலாயத்துக்கு போக வேண்டும் என்ற ஆசை இருந்தது. இவங்க ரெண்டு பேர் கூட போனா துணைக்கு துணையும் ஆச்சு, வழியும் தெரியும்னு அவங்க ஒருவேளை நினைச்சிருக்கலாம். எப்படியாவது அவங்கள பிடிச்சிடணும் அப்படின்ற அவசரத்துல சீக்கிரம் சீக்கிரமா அவங்க பூஜை செய்தார்களாம். அப்போ பிள்ளையாரே இந்த மாதிரி நிறுத்து, ஏன் இவ்வளவு வேகமா பூஜை செய்யற, எப்போ நிதானமா தானே மந்திரங்களை சொல்லுவது வழக்கம்னு கேட்கிற போது ஔவையார், என்னுடைய நண்பர்கள் ரெண்டு பேரும் கைலாயத்துக்கு போறாங்க, அதுக்காக தான் நானும் சீக்கிரமா பூஜையை முடிச்சுட்டு அவர்களோடு சேர்ந்து போக வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்னு சொன்ன போது பிள்ளையார், நீ வழக்கப்படி நிதானமாக இந்த பூஜையை செய்து முடி, அவர்களுக்கு முன்னால் நீ கைலாயத்துக்கு போவதற்கு நான் வழி செய்கிறேன் என்று சொன்னாராம். அதே மாதிரி ஔவையும் நிதானமாக பூஜை செய்ய பிள்ளையார் தன்னுடைய தும்பிக்கையினால் ஔவையை பற்றி அந்த தும்பிக்கை நீண்டு போகச் செய்து சேரமான் பெருமாளினுடைய குதிரையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போன யானையும் கைலாயத்துக்கு போவதற்கு முன்னாலேயே பிள்ளையாரினுடைய தும்பிக்கையில லிஃப்ட் கிடைச்ச ஔவையார் இவர்களுக்கு முன்னால் கைலாயத்துக்கு போய் இவங்க வந்து சேர்ந்தவுடனே வாங்க வாங்க வந்தீங்களா, ஏன் இவ்வளோ லேட்டுன்னு கேட்கிற மாதிரி ஔவையாருக்கு முந்தி அருள் செய்தவர் விநாயகர். இந்த கதை ஒரு கதை தான், ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு தத்துவம் இருக்கு. அப்படித்தானே? வாழ்க்கையில் சில நேரத்தில் அடைய வேண்டிய இடங்களை அடைய முடியாதபடி நாம் தேங்கி இருப்பதாக உணர்வோம். இப்படி உணராதவர்கள் ஒருத்தர் கூட இருக்க முடியாது. இன்னும் எனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு முழுசா கிடைக்கல, அல்லது கிடைக்க வேண்டிய வேகத்துல எனக்கு கிடைக்கல என்ற ஏக்கம் இல்லாத மனித உயிர் ஏதாவது ஒன்றாவது இருக்க முடியுமா? அப்படி இருப்பவர்களுக்கு ஒரே கதியாக இருப்பவர் விநாயக கடவுள்தான். மற்றவர்களை விட நாம் போக வேண்டிய இடத்துக்கு, நாம் எந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமோ அந்த இடத்துக்கு நம்மை முந்தி அழைத்து கொண்டு போகிறவர் விநாயக கடவுள் என்பதுதான் இந்த கதையினுடைய தத்துவமாக இருக்க முடியும். பூரண ஞானம் பொலிந்தவர் விநாயக பெருமான். இந்த பிரபஞ்சமே அவருடைய வயிற்றில் இருப்பதால் தான் பெரிய வயிறோடு காட்சி தருகின்ற கடவுளாக இருக்கின்றார். 5 கரங்களும் 5 தொழில்களை செய்கிற கரங்கள் என்று சொல்லுவார்கள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இதுதான் 5 தொழில். இந்த 5 தொழில்களையும் செய்கிற 5 விஷயங்களை பிள்ளையார் கையிலே வைத்திருக்கிறார். ஒரு கும்பத்தை வைத்திருக்கிறார், மோதகத்தை வைத்திருக்கிறார், அங்குசத்தை வைத்திருக்கிறார், பாசத்தை வைத்திருக்கிறார், தந்தத்தை வைத்திருக்கிறார். இந்த ஐந்தும் அந்த 5 தொழில்களை சிம்பாலிக்கா சொல்லுவது என்பதுதான் பிள்ளையாரின் பின்னாலே இருக்கிற பெரும் தத்துவம். ஞானத்தினுடைய மூர்த்தியாக இருக்கிற விநாயக கடவுள் கையிலே பிடித்திருக்கிற அந்த மோதகம், அதைத்தான் இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு எல்லா வீட்லையும் செய்வாங்க. அதுவே கூட ஒரு தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கிறது. உள்ளே இருப்பது பூரணம், வெளியே இருப்பது மாவு. அந்த பூரணம் உள்ளே இருக்கிறது அல்லவா, அதுதான் இந்த உலகத்தை பற்றிய எல்லா பற்றுகளையும் அதை கடந்து வருவதற்கு நமக்கு துணை செய்கிற ஞானம், அறிவு இருக்கிறதே, அதுதான் பூரணம். ஏன்னா அறிவுக்கு பின்னம் கிடையாது, விள்ளல் கிடையாது, சந்தேகங்கள் கிடையாது, கேள்விகள் கிடையாது. முழுமையான சுத்த அறிவு என்பது சலனங்கள் அற்றது, அது பூரணமானது. அந்த பூரணத்தை தான் தன்னுடைய கையிலே இருக்கிற அந்த மோதகத்தில், கொழுக்கட்டையில் பிள்ளையார் புதிய வைத்திருக்கின்றார். விநாயகர் அகவலை ஔவை பாடினது கிட்டத்தட்ட 8ஆம் நூற்றாண்டு என்று சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகின்றார்கள். ஒரு யோகினியாக ஔவையார், அது எந்த ஔவையார்னு தெரியல, 3வது ஔவையாரா இருக்கலாம், இல்லை 4வது ஔவையாரா இருக்கலாம். ஒரு யோகினியாக அதை பாடுகின்றார், அந்த அகவலை பாடுகின்றார். காலால் எழுப்பும் கருத்தறிவித்து மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து, மூலாதாரத்தில் மூண்டெழுகிற கனலை கால் என்றால் இந்த இடத்திலே காற்று. நம்முடைய பிராண சக்தியினால் மேலே எழுப்பி குண்டலினி சக்தியை நம்முடைய தலைக்கு மேலே இருக்கிற சகசிரஹாரத்திலே கொண்டு வந்து நிறுத்துவதுதான் ஒரு யோகினி செய்கிற ஆகச்சிறந்த மிகப்பெரிய யோகம். அதை சொல்லுகிற அவ்வை அதற்கு துணை செய்யத்தான் விநாயக பெருமானுடைய அருளை விரும்புகின்றாள். எல்லா கவிஞர்களுக்கும் இஷ்டமான தெய்வமாக இருக்கிறவர் விநாயகர் தான். மகாகவி பாரதி பாண்டிச்சேரியிலே இருக்கிற விநாயகரை பார்த்து அந்த கற்பக விநாயகரை தொழுகிறார். என்ன கேட்கிறார்? எனக்கு பயம் போக வேண்டும் என்று கேட்கின்றார். கற்பக விநாயக கடவுளை போற்றி, சிற்பமோன தேவன் வாழ்க, வாரண முகத்தான் மலர்ப்பதம் வெல்க, ஆரண முகத்தான் அருட்பதம் வெல்க, படைப்பு கிரையவன் பண்ணவர் நாயகன் இந்திரன் குரு என் இதயத்து ஒளிர்வான், சந்திரமௌலி தலைவன் மைந்தன் கணபதி தாளை கருத்திடை வைப்போம், குணமதிர் பலவாம் கூறக் கேளீர், உச்சவி திறக்கும் அகக்கண் ஒளி தரும் அக்கினி தோன்றும் ஆண்மை வலியுறும், திக்கெல்லாம் சென்று ஜெயக்கொடி நாட்டலாம், கச்சவி தன்னை கையிலே எடுக்கலாம், விடத்தையும் நோவையும் வெண்பகை அதனையும் துச்சம் என்றெண்ணி துயரிலாது இங்கு நிச்சலும் வாழ்ந்து நிலை பெற்று ஓங்கலாம், அச்சம் தீரும் அமுதம் விளையும் வித்தை வளரும் வேள்வி ஓங்கும், அமரத்தன்மை ஏதவும் இங்கு நாம் பெறலாம் இஃதுணர் வீரே என்று மகாகவி பாரதி சொல்லுகின்றார். கச்சவி தன்னை கையிலே எடுக்கலாம். கச்சவினா பாம்பு. கண்ணே செவியாக எது இருக்குமோ அது கச்சவி, அது பாம்பு. அதற்கு தான் செவி கிடையாது, கண்ணே அதற்கு செவி. எவ்வளவு தூரம் தைரியம் வரும் பிள்ளையாரை வணங்கினால் என்றால் பாம்பை கையிலே எடுக்கிற அளவு அச்சங்களை அகற்றக்கூடியவர் விநாயக பெருமான். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு என்று அவ்வை சொல்லி இருக்கின்றார். அவருடைய பாதங்களை பணிகிறவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்றால் சொல் கிடைக்கும். வாக்குண்டாம் என்று சொல்லுகின்றார். நல்ல சொல் எவ்வளவு முக்கியம் இல்லை? வாழ்க்கையினுடைய எல்லா வெற்றிகளுக்குமே முதல் தேவை நல்ல சொல். அது உள்ளிருந்து வர வேண்டும். அப்படி உள்ளிருந்து நல்ல சொற்களை நமக்கு கொடுக்கிற அந்த விநாயக பெருமான் வாழ்க்கையினுடைய எல்லா வெற்றிகளுக்கும் கூட இருந்து துணை புரிவார். திரும்பவும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.
Hats and Curd.